இன்றைய திருவழிபாட்டினுடைய நற்செய்திக்கு முன் வருகின்ற வாழ்த்தொலியிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது: தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்கிறார் ஆண்டவர். இந்த வசனமானது எசேக்கியேல் இறைவாக்கினர் எழுதிய எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. 33வது அதிகாரம் 11வது வசனம். தீயோர் சாக வேண்டும் என்பது எனது விருப்பம் அல்ல, மாறாக அவர்கள் தங்களுடைய தீய வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்று கடவுள் தனது விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதே விருப்பத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த நற்செய்தியினுடைய கடைசி வரிகள், நான் நேர்மையாளரை அழைக்க வரவில்லை, மாறாக பாவிகளுக்காக என்று வந்திருக்கின்றேன். பாவிகளை மனமாறவே நான் அவர்களை அழைக்கவே வந்திருக்கின்றேன் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகின்றார். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுங்கசாவடியில் அமர்ந்திருந்த லேவி என்னும் பெயருடைய வரி தண்டுபவர் ஒருவரை அழைக்கின்றார். வரி தண்டுபவர்கள் அந்த காலகட்டத்திலே பாவிகளாக கருதப்பட்டார்கள். அவர்கள் உரோமை அரசுக்காக என்று வரிகளை எல்லாம் சேகரித்து அந்த அரசிடத்திலே கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதிக அளவிலும் வரிகளை வசூலித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களை பாவிகளாக கருதி கொண்டிருந்த தருணம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவாக்கினராக மக்களால் கருதப்பட்டு கொண்டிருந்த அந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு இந்த லேவியரை அழைக்கின்றார். பிறகு அவரோடு அவருடைய வீட்டிலே விருந்துக்கும் செல்லுகின்றார். அவ்வாறு விருந்துக்கு செல்லுகின்ற பொழுது அந்த விருந்திலே இருக்கின்ற பரிசேயர்களும் மற்ற அறிஞர்களும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஏன் இவர் இந்த பாவிகளோடு உணவருந்துகிறார், ஏன் இந்த பாவிகளோடு இவர் உறவு வைத்துக் கொள்கிறார் என்று முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கிருந்த அனைவரையும் பார்த்து சொல்லுகின்றார், இதோ நோயாளிகளுக்கு மட்டுமே மருத்துவர் தேவை, நோயற்றவர்களுக்கு தேவை அல்ல. அதுபோன்று நான் நேர்மையாளர்களை அழைக்க வரவில்லை, மாறாக பாவிகளையே நான் மனமாற அழைக்க வந்தேன் என்பதை எடுத்து கூறுகின்றார். எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக கடவுள் வெளிப்படுத்திய அதே திருவுளத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று வெளிப்படுத்துகின்றார். ஆக கடவுளுடைய திருவுளம் ஒன்றே ஒன்றுதான், யாரும் அழிந்து போகக்கூடாது, எல்லோரும் மனமாற வேண்டும், எல்லோரும் வாழ வேண்டும் என்பதை மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றார். ஆண்டவருடைய சீடர்களில் ஒருவரான புனித பேதுருவும் இதையே சொல்லுகின்றார். 2 பேதுரு 3வது அதிகாரம் 9வது வசனத்திலே சொல்லுகின்றார், உங்களிலே சிலர் கடவுள் தாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக கருதி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கடவுள் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை. மாறாக எல்லோரும் மனமாற வேண்டும் என்றும் யாரும் அழிந்து போகாமல் அனைவரும் ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக என்று பொறுமையோடு காத்து கொண்டிருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார். ஆக கடவுளிடம் தொடங்கி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து அவருடைய சீடர்கள் வழியாகவும் கடவுள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றே ஒன்று, யாரும் அழிந்து போகக்கூடாது, மாறாக அனைவரும் வாழ வேண்டும், இறைவனோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதை எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். ஆக கடவுளுடைய திருவுளம் நாம் வாழ வேண்டும், அவரோடு இணைந்து வாழ வேண்டும். இன்றைய திருவழிபாடும் இந்த தவக்காலமும் நமக்கு அதே அழைப்பை விடுக்கின்றது. நாம் செய்து கொண்டிருக்கின்ற பாவத்தை எல்லாம் விட்டுவிட்டு நாம் இறைவனத்திலே மீண்டும் வர வேண்டும். நாம் பாவத்திலே மூழ்கி இருந்து சாபத்திற்கு ஆளாகி நாம் இந்த உலகத்திலே நாம் அழிந்து போவதற்கு பதிலாக நாம் மனமாறி நாம் செய்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான தீய செயல்களையும் விட்டுவிட்டு நாம் இறைவனத்திலே திரும்பி வந்து இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்று நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு அழைப்பை விடுத்து கொண்டே இருக்கின்றது. இறைவன் எந்த ஒரு பாவத்தையும் மன்னிக்காமல் விடமாட்டார். நாம் செய்து கொண்டிருக்கின்ற எந்த பாவமாக இருந்தாலும் சரிதான், கடவுள் நம் மீது இரக்கம் கொண்டு அந்த பாவத்தை மன்னிக்க தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார். நாம் தான் பல நேரத்திலே தயக்கம் காட்டுகிறோம். நான் எத்தனையோ பெரிய பெரிய பாவங்களை எல்லாம் செய்துவிட்டேன், நான் இவ்வளவு பாவங்கள் செய்துவிட்ட பிறகு நான் இறைவனிடத்திலே சென்றால் இறைவன் என்னை ஏற்றுக்கொள்வாரா என்று நாம் தான் தயக்கம் காட்டுகிறோம். ஆனால் கடவுள் ஒருபோதும் தயக்கம் காட்டுவதில்லை நம்முடைய பாவங்களை மன்னிக்க. லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் 11 முதல் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த வசனங்களிலே ஒரு நிகழ்வானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு தந்தைக்கு 2 மகன்கள் இருக்கின்றார்கள். அதிலே இளைய மகன் என்ன செய்கின்றான்? தன் தந்தையிடத்திலே கேட்கின்றான், எனக்கு உரிய எல்லா சொத்துக்களையும் என்னிடத்திலே நீங்கள் கொடுங்கள், எனக்கு என்னுடைய சொத்துக்கள் வேண்டும் என்று தன்னுடைய தந்தையிடத்திலே கேட்கின்றான். தந்தையும் சொல்றாரு, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்க்கிறாரு. ஆனால் இருந்தாலும் அந்த இளைய மகன் விடுவதாக இல்லை. என்னுடைய சொத்துக்களை என்னிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று அடம் பிடிக்கிறான். அந்த தந்தையும் அவனுக்குரிய சொத்தை அவனிடத்திலே கொடுத்து விடுகிறார். கொடுத்த பிறகு அந்த இளைய மகன் அந்த சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவன் வெளிநாட்டிற்கு செல்லுகின்றான். வெளிநாட்டிற்கு சென்று அந்த சொத்துக்களை விற்றதன் மூலமாக பெற்ற அனைத்து பணத்தையும் அங்கே செலவழிக்கின்றான். பணம் முழுவதும் செலவழிக்கப்பட்டு விடுகின்றது. பணம் முழுவதும் தீர்ந்த பிறகு அந்த நாட்டிலும் பஞ்சம் உருவாகின்றது. அவன் வேலைக்காக அங்கும் இங்கும் சென்று அலைகின்றான். எங்கும் அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. கடைசியாக ஒரு இடத்திலே அவனுக்கு வேலை கிடைக்கின்றது. பன்றி மேய்க்கக்கூடிய வேலை. பன்றி மேய்க்கக்கூடிய வேலை மட்டும் அவனுக்கு கிடைக்கின்றது. அந்த வேலையும் அவன் ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொண்டு அந்த வேலையை செய்கிறான். ஆனால் அவனுக்கு உண்பதற்கு சரியாக உணவு கூட கொடுக்கப்படவில்லை.
அவன் கடைசியிலே பன்றிகளுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த அந்த கதிர்களையும் அந்த உணவையும் அவன் உண்ண ஆரம்பிக்கின்றான். பன்றிகளோடு பன்றிகளாக அந்த பன்றிக்குரிய உணவை அவன் உண்ண ஆரம்பிக்கின்றான். அந்த உணவு கூட அவனுக்கு சரியாக கொடுக்கப்படவில்லை. அப்பொழுதுதான் அவன் அறிவு தெளிந்தவனாக அவன் ஒரு முடிவெடுக்கின்றான். தனக்குள் சொல்லிக் கொள்ளுகின்றான், இதோ என்னுடைய தந்தையினுடைய இல்லத்திலே எத்தனையோ பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பணியாளர்களும் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு அனைத்தும் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது நான் ஏன் இந்த பன்றிகளோடு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும்? நான் இப்பொழுது எழுந்து என் தந்தையிடத்திலே செல்வேன். என் தந்தையிடத்தில் சென்று நான் என் தந்தையிடத்திலே சொல்வேன், இதோ தந்தையே, உமக்கும் கடவுளுக்கும் எதிராக நான் பாவம் செய்து விட்டேன். இனி நான் ஒருபோதும் உம்முடைய மகன் என அழைக்கப்பட தகுதியற்றவன் என்று நான் என் தந்தையிடத்திலே சொல்வேன் என்று முடிவெடுக்கின்றான். முடிவெடுத்தது மட்டுமல்லாமல் உடனடியாக அங்கிருந்து அவன் எழும்புகின்றான். எழுந்து தன்னுடைய தந்தையை நோக்கி புறப்படுகின்றான். அவன் தன்னுடைய இல்லத்திற்கு சென்று அந்த இல்லத்திற்குள் நுழைவதற்கு முன்பாகவே அவனுடைய தந்தை அந்த மகனை காணுகின்றார். தன்னுடைய இளைய மகன் வருவதை காணுகின்றார். யோசிச்சு பாருங்க, பன்றிகளோடு பன்றிகளாக வேலை செய்து கொண்டிருந்தவனுடைய ஆடை எப்படி இருந்திருக்கும்? அவன் அந்த வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற பொழுது அவனுடைய ஆடை எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும் என்பதை நீங்களே நினைத்து கொள்ளுங்கள். அவன் கண்டிப்பாக பட்டாடைகள், விலையுயர்ந்த ஆடைகளோடு தான் சென்றிருப்பான் அங்கிருந்து சென்ற பொழுது. ஆனால் மீண்டும் வருகின்ற பொழுது பன்றிகளோடு வேலை செய்து கொண்டிருந்தவனுடைய ஆடைகள் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்? அவன் துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் தான் இருந்திருப்பான் பன்றிகளோடு வேலை செய்து கொண்டிருந்தவன். அப்படிப்பட்ட அவனை இந்த தந்தையானவர் தூரத்திலிருந்து கண்டு உடனடியாக ஓடோடி வந்து அவனை கட்டி தழுவி முத்தமிடுகிறார். யோசிச்சு பாருங்க, கட்டி தழுவி முத்தமிடுகிறார். இவன் உடனே அவன் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தானோ அதெல்லாம் தன்னுடைய தந்தை இடத்துல சொல்றான். தந்தையே, உமக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உன்னுடைய மகன் என சொல்ல தகுதியற்றவன் என்று அவன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததெல்லாம் சொல்றான். ஆனால் அவனுடைய தந்தை அதை எதையுமே அவர் காதில் வாங்கி கொள்ளவில்லை. அவர் எதையுமே காதில் வாங்கி கொள்ளாமல் தன்னுடைய மகனை கட்டி தழுவி முத்தமிட்டு கொண்டே இருக்கின்றார். உடனே தன்னுடைய பணியாளர்களை அழைத்து சொல்லுகின்றார், இவனுக்கு விலையுயர்ந்த ஆடைகளை கொண்டு வாருங்கள், முதல் தரமான ஆடைகளை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகின்றார். இவனுடைய கைகளுக்கு மோதிரத்தை அணிவியுங்கள் என்று சொல்லுகின்றார். இவனுடைய கால்களுக்கு மிதியடிகளை அணிவியுங்கள் என்று சொல்லுகின்றார். தன்னுடைய மகன் அவன் என்னவெல்லாம் பேசினாலும் அதை எதையும் அவர் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. என் மகன் வந்து விட்டான், திரும்பி வந்து விட்டான், நான் மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன், அதுவே எனக்கு போதும் என்று அவனை கட்டி தழுவி முத்தம் கொடுத்து கொண்டு அவருடைய மகனுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கின்றார். அதுதான் நம்முடைய கடவுள்.
நாம் நம்முடைய கடவுளை விட்டு அகன்று செல்லுகின்றோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் அப்படிப்பட்டதாக தான் மாறிவிடும். நாம் பாவத்தில் இருக்கின்ற பொழுது பன்றிகளோடு இருப்பதற்கு சமமாக இருக்கின்றது. துர்நாற்றம் வீசக்கூடியவர்களாகவும் நமக்கு தேவையானது எதையும் நாம் கிடைக்காமல் கடவுளுடைய ஆசீர்வாதங்களை பெற முடியாமல் நாம் சாபத்தை பெற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கடவுள் ஒருபோதும் நம்மை விட்டு விடுபவர் அல்ல. எப்படிதான் நாம் கடவுளை விட்டு சென்றாலும் கடவுள் நமக்காக எப்பொழுதும் காத்து கொண்டே இருக்கின்றார். என்றாவது ஒரு நாள் என் மகன் என்னிடத்தில் திரும்பி வருவான், என் மகள் என்னிடத்தில் திரும்பி வருவார் என்று கடவுள் வழி மீது விழி வைத்து காத்து கொண்டே இருக்கின்றார். திருப்பாடல் 121 4வது திருப்பாடல் நமக்கு மிக அழகாக இந்த ஒரு கருத்தை எடுத்து சொல்லுகின்றது. இஸ்ரவேலை காக்கின்றவர் ஒருபோதும் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் ஒருபோதும் அவரை விட்டு செல்லாமல் அவர் பார்த்து கொண்டே இருக்கின்றார். நாம் அவரை விட்டு சென்றாலும் கூட அவர் ஒருபோதும் கண் அயர்வதும் இல்லை, உறங்கி விடுவதும் இல்லை. எப்பொழுது என் மகன் என்னிடத்திலே வருவான், எப்பொழுது என் மகள் என்னிடத்திலே வருவார் என்று அவர் காத்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு காத்து கொண்டிருக்கின்ற கடவுள் நாம் எப்பொழுது திரும்பி செல்லுகின்றோமோ அப்பொழுது மிகுந்த மகிழ்ச்சியோடு நம்மை வரவேற்க தயாராக இருக்கின்றார். நாம் தான் நினைத்துக் கொள்கின்றோம், நான் மிகப்பெரிய பாவம் செய்து விட்டேன், கடவுள் என்னை மன்னிப்பாரா என்று. ஆனால் கடவுள் அதையெல்லாம் பொருட்படுத்துவதே கிடையாது. நாம் மனம் மாறுகின்றோம் என்றால் உடனடியாக இறைவன் நம்மை அழைத்துக் கொள்ள தயாராக இருக்கின்றார். ஆனால் பல நேரத்திலே நாம் இறைவனை விட்டு அகன்று சென்று கொண்டே இருக்கின்றோம். நாம் மனமாறி மீண்டும் அவரிடத்திலே வருவது கிடையாது. ஆனால் நாம் மனமாறி மீண்டும் அவரிடத்திலே வராமல் இருக்கின்ற பொழுது நாம் நிறைய துன்பங்களை அனுபவிப்போம். முற்றிலும் உண்மை. கடவுள் அழைத்து கொண்டே இருப்பார். நாம் வரவில்லை என்றால் நிறைய துன்பங்களை நாம் நிச்சயமாக அனுபவிப்போம். ஆனால் அந்த துன்பம் எதற்காக என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுளே சொல்லுகின்றார், எதற்காக இப்படிப்பட்ட துன்பங்கள் நம்முடைய வாழ்வில் வருகின்றது என்று. திருவெளிப்பாடு 3வது அதிகாரம் 19வது வசனத்திலே கடவுள் வெளிப்படுத்துகின்றார், நான் யார் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றேனோ, நான் யார் மீது அதிக அன்பு செலுத்துகின்றேனோ அவர்களை நான் கடிந்து தண்டித்து திருத்துகின்றேன். எனவே நீ மனமாறு, ஆர்வமுடன் மனமாறு என்று சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்விலே நாம் கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் என்றால் இறைவன் நம்மை எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும் என்று ஒரு கொள்கையோடும் ஒரு தீராத ஆசையோடும் ஒரு தீராத ஒரு எண்ணத்தோடும் நோக்கத்தோடும் நம்மை இறைவன் அழைத்து கொண்டே இருக்கின்றார். கடவுள் பயன்படுத்துகின்ற ஒரு ஆயுதம் துன்பமாக இருந்தாலும் ஆனால் இறைவன் நம்மை அவரோடு சேர்ந்து வாழ அழைத்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். நாம் இறைவனோடு சேர்ந்திருக்கின்ற பொழுது ஆசிர்வாதங்களையும் ஏராளமான சலுகைகளையும் இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். எப்பொழுது அந்த மகன் திரும்பி வந்தானோ அவனுக்கு அந்த தந்தை எந்த அளவிற்கு ஆசிர்வாதங்களை கொடுத்தாரோ, மோதிரம் கைகளுக்கு மோதிரத்தை அணிவித்தாரோ, கால்களுக்கு மிதியடிகளை அணிவித்தாரோ, உயர்தரமான ஆடைகளை அணிவித்தாரோ, அதற்கு மேலான ஆசிர்வாதங்களை நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் இறைவன் கொடுத்து கொண்டே இருப்பார்.
இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது மனமாற்றம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலம் நம் ஒவ்வொருவரையும் மனமாற்றத்திற்காக அழைக்கின்றது. நாம் மனமாறுகின்ற பொழுது நாமும் நம்முடைய குடும்பத்தாரும் நம்மோடு உடன் இருக்கின்ற அனைவரும் இறைவனுடைய ஆசிர்வாதங்களை நிறைய பெறுவோம். இல்லாவிட்டால் இறைவன் நம்மை விட்டுவிட மாட்டார். எப்படியாவது நம்மை அவரிடத்தில் கொண்டு வர, ஏதாவது ஒரு வகையிலே நாம் நம்மை அவரிடத்தில் அரவணைத்து கொள்ள நம்மை தொடர்ந்து அவர் பின் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார், நம்மை அழைத்து கொண்டே இருப்பார். இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய பாவ வழிகளை எல்லாம் விட்டுவிட்டு நாம் இறைவனிடத்தில் மீண்டும் வருவோம். இறைவனுடைய ஆசிர்வாதங்களை பெறுவோம். ஆமென்.